இவங்களெல்லாம் பார்க்கும்போது சத்து சத்துன்னு சாத்தணும் போல அவ்வளோ கோவம் வருதுங்க. நம்ம தம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு சென்சேஷன் கேஸாக வந்து இப்படியும் ஒரு தாய்மார் இருப்பாங்களா அப்படிங்கிற அளவு யோசிக்க வச்சது பிரியாணி அபிராமியோட வழக்கு. ஸோ இப்போ அந்த பெண்மணி வந்து சிறைச்சாலையில் தண்டனை இன்னும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த கட்டத்தில் சில வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெலங்கானா பகுதியிலையும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கு. தன்னோட ஸ்கூல் டைம்ல இருந்த ஒரு லவ்வரோட கனெக்ட் ஆன உடனே அந்த லவ்வரோட ஓடி போகணுங்கிற ஒரே காரணத்தினால அந்த பெண்மணி, தெலங்கானாவை சேர்ந்த அந்த பெண்மணி மூன்று ஆண் குழந்தைகளையும் வந்து கொண்டு இருக்காங்க. இப்போ சிறைச்சாலையில அவங்களும் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த கோவம் தணிகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல புதுக்கோட்டை மாவட்டம் புலியூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஐந்து மாதமே ஆன ஒரு ஆண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை அந்த பிஞ்சு குழந்தையை வந்துட்டு சொந்த தாயே வந்துட்டு ஒரு ட்ரம்ல போட்டு கொலை செஞ்சிருக்காங்க. இது எதனாலன்னு கேட்கும்போது இன்னும் ரொம்ப பகீர்னு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா லாவண்யா அப்படிங்கிற அந்த பெண்மணிக்கும் மணிகண்டனுக்கும் சில வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. காதல் திருமணம் தான், காலேஜ் டைம்லேருந்து லவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காதல் திருமணம் இரு வீட்டாரும் சம்மதிச்சு வந்து திருமணம் செஞ்சிருக்காங்க. கல்யாணமான கொஞ்சம் கொஞ்சம் வருடத்திலேயே வந்து குழந்தையும் பிறந்திருக்கு. குழந்தை பிறந்த கொஞ்ச நாட்கள்லயே லாவண்யாக்கும் மணிகண்டனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. லாவண்யா இனிமேல் உன் கூட வாழ முடியாதுன்னு சொல்லி அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மா வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில திடீர்னு ஒரு நாள் எழுந்திரிச்சு குழந்தை காணோம், குழந்தை வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி அக்கத்து பக்கத்துல எல்லாரும் தேடி இருக்காங்க. தேடும்போது அவங்க வீட்டு பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய ட்ரம்முங்க, அந்த ட்ரம்ல வந்து நம்ம பெரிய ஆட்களே ஏறி அதுக்குள்ள குதிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு அஞ்சு மாச சிசு, அந்த தவழ்ந்துக்கக்கூடிய, இன்னும் தவழ்ந்த கூட சரியா தவழ்ந்திருக்காது, அந்த குழந்தை எப்படி அந்த ட்ரம்ல வந்து போய் ஏறி குதிச்சு இறந்துருக்கும். ஸோ இப்படி அந்த குழந்தை அந்த ட்ரம்முக்குள்ள இறந்துருக்குன்னு சொல்லி லாவண்யா ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அங்கே அக்கத்து பக்கத்துல வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சந்தேகமா இருந்ததுனால காவல் நிலையத்திலையும் புகார் கொடுத்தாங்க. காவல் நிலையத்துல புகார் கொடுத்து போலீஸ் வந்து எல்லா விசாரணையும் பண்ணிட்டதுக்கு அப்புறம் லாவண்யாவையும் அவங்களோட அம்மாவையும் வந்துட்டு கஸ்டடி எடுத்து விசாரணை நடத்திட்டு இருக்கும்போது லாவண்யா முன்னுக்கு பின்னு முரம்பா தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்போ அவங்க என்ன சொன்ன கதை சொல்றாங்க அப்படின்னா, எங்க வீட்டுக்கு வந்துட்டு முகமுடி கொள்ளையர்கள் வந்தாங்க, நகை வந்து திருடினாங்க, திருட்டு திருட்டுட்டு போனவங்க என் குழந்தையும் தூக்கிட்டு போய் இந்த ட்ரம்ல போட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துல காவல்துறையினர் வந்து நீங்க சொல்றது வந்து நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்லி அவங்க பாணியில விசாரிக்கும் போது தான் பாத்தீங்கன்னா லாவண்யாவோட அம்மா உண்மையை வந்து சொல்லியிருக்காங்க. கணவரை விட்டு பிரிஞ்சுட்டா, குழந்தையும் வந்து அவளுக்கு இல்லை, அதனால குழந்தையும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குங்கிற காரணத்தினால இவளே எடுத்துட்டு போய் ட்ரம்ல போட்டு கொன்னு இருக்கா அப்படின்னு. பட் இது அவங்க அம்மா சொன்னதுக்கு அப்புறமும் லாவண்யா திரும்ப திரும்ப அந்த முகமுடி கொள்ளைக்காரர்களோட அந்த கதையை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது காவல்துறையினர் அவங்க பாணியில கிடுக்குப்பிடி விசாரணை பண்ணும்போது தான் உண்மையை ஒத்துட்டு இருந்திருக்காங்க. ஐந்து மாதமே ஆனா அந்த பிஞ்சு ஆண் குழந்தை என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கோவமா இருக்கு இந்த பெண்மணி செய்த ஒரு செயலை கேள்விப்படும் போது. ஸோ இந்த விஷயத்துல இந்த மாதிரி தன்னோட சுயநலத்துக்கும் தன்னோட ஒரு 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 பிரச்சனைகள், உடல்நிலை பிரச்சனைகளுக்காகவும் குழந்தைகளை கொல்லக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுத்தா அடுத்தடுத்து இந்த பிரச்சனைகள் வராம இருக்கும், அடுத்தடுத்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காம இருக்கும் அப்படிங்கிறதும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.